அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை தற்போது கிடைத்த முக்கிய அறிவிப்பின் பற்றி எந்த தேதி முதல் வழங்கப்படும், என்ன முக்கியமான திடீர் மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் புகழலாம். 2026ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவச பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரொக்க பணம் விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரூபாய் 2000 வழங்கப்பட்டாங்க. அதற்கு பிறகு ரொக்க பணம் வழங்கப்படவில்லை. கரும்பு மற்றும் அதற்கான பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் வழங்கப்பட்டாங்க. தற்போது நிலவரப்படி 2026ஆம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகையும் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது எதிர்பார்த்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பரிசு தொகுப்புக்காக ரூபாய் 248 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக தற்போது தமிழ்நாடு அரசு அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையில் தற்போது பொங்கல் பண்டிகை 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் அதற்கு முன்பாக அனைத்தும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் உள்ள மொத்தமாக 2,27,22,244 ரேஷன் கார்டுகளில் இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பு பெறுவதற்கான ரேஷன் அட்டைதாரர்கள் 2,22,72,019 ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் தேர்வு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இது குறித்து கூட்டுறவுத்துறை அதிகாரி தெரிவிக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் கார்டுதாரர்களுக்கு இந்த மாதம் வழங்க வேண்டிய அரிசி, சர்க்கரை போன்றவை தற்போது பெற உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதற்காக ரேஷன் கடையில் குவிந்த வண்ணம் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டு, அதாவது பொங்கல் பரிசு தொகுப்புடன் வழங்க வேண்டிய பொருட்கள் இன்னும் 2 நாட்களில் விடுபடும் என அறிவிக்கப்பட்டனர். இன்னும் 2 நாட்களுக்குள் கட்டாயம் இந்த பொருட்கள் விடுபடும் என அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே வேஷ்டி சேலைகள் அச்சடிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இந்த வேஷ்டி சேலைகள் அனைத்தும் டோக்கன்கள் வாயிலாக மக்களுக்கு விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இதில் ரேஷன் கடை வாயிலாக டோக்கன்கள் கொடுக்கப்பட்டு அதற்கான பெயர்கள், டோக்கன் எண் மற்றும் ரேஷன் கார்டுதாரர்களின் பெயர், ரேஷன் அட்டையின் எண், கிராமம், தெரு, பொங்கல் பரிசு தொகுப்பு அந்த நாளில் கொடுக்கப்படுவதற்கான அனைத்தும் அச்சடிக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த டோக்கன்கள் இன்னும் 2 முதல் 3 நாட்களுக்குள் ரேஷன் கடைக்காரர்கள் வீடு வீடாக சென்று விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க வரும்போது டோக்கன்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஜனவரி மாதம் 8ஆம் தேதி பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை அனைத்தும் விநியோகம் செய்வதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.